Hi hello Aingaran Bhoomi channel நண்பர் அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. நீங்கள் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோட்டில் லேண்டு தேடி இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்தோம்னா நமக்கு ஈரோடு பெருந்துறை ரோடுங்க. வேப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கொங்கு ஆர்ட்ஸ் காலேஜுக்கு ரொம்ப நியர்பைலே அமைஞ்சிருக்குங்க. நமக்கு மெயின் ரோடு பெருந்துறை ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைங்க இது வந்து. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா வீடு கட்டுறதுக்கு மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட்டுங்க. வீடு வேணுனாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டில் நம்ம கட்டி கொடுத்துர்லாங்க உங்களுக்கு. நீங்கள் இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம் உங்களுக்கு. இந்த சைட்டோட ரேட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு சதுரடி ரெண்டாயிரம் ரூபாங்க இந்த சைட்டோட ரேட்டு. உங்களுக்கு மற்றபடி டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுது, மேப் டீட்டெயில்ஸ் தெரியணும், சைட்டை விசிட் பார்க்கணுன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் மறக்காமல் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.